Puthuvaravu பார்வையாளர்களுக்கு வணக்கம். போர்க்கொடி தூக்கும் செங்கோட்டையன், அதிமுகவில் புதிதாக நெருக்கடி மேல் நெருக்கடி. எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே உட்கட்சி பூசல் இருக்கு, எஸ்பி வேலுமணி, செங்கோட்டையன், இப்படி தங்கமணி, வேலுமணி இப்படின்னு நிறைய பேர் வந்து ஏற்கனவே போர்க்கொடி தூக்கியிருந்தாங்க. அது வந்து கொஞ்சம் அமைதியாக இருந்த சூழலில் எடப்பாடி பழனிசாமி தற்போது செங்கோட்டையன் மூலியமாக ஒரு மிகப்பெரிய ஒரு அழுத்தம் வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு வந்திருக்கு. 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி அமைப்பதில் சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. பாஜகவின் டெல்லி மேலிடம் வந்து அவங்களுடைய அசைன்மெண்ட் இப்போ ஒர்க் அவுட் ஆகுதா? அமித்ஷானுடைய அந்த பிளான் வந்து இப்போ தமிழகத்தில் செங்கோட்டையன் மூலியமாக அது வந்து பிளான் வந்து டியூன் பண்ணியிருக்கிறாங்களா? எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த ஒரு அழுத்தம் கொடுப்பது அமித்ஷானுடைய பிளான், அந்த பிளான் அடிப்படையில் தான் செங்கோட்டையன் வந்து ஒரு போர்க்கொடி தூக்கியிருக்கிறாங்களா? ஏன்னா இவ்வளோ காலமாக எடப்பாடி பழனிசாமி டீமில் இருக்கக்கூடிய ஒரு மூத்த தலைவர் அதிமுகவினுடைய எம்ஜிஆர் அவர்களுடைய செல்வாக்கை பெற்று, ஜெயலலிதா அவர்களுடைய வரவேற்பை பெற்று, அவருடைய ஆசி பெற்ற ஒரு மூத்த தலைவர் செங்கோட்டையன் அவர்கள். எடப்பாடி பழனிசாமி டீமில் அவருடைய அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையின் கீழ் இயங்கிக் கொண்டிருந்த செங்கோட்டையன் திடீரென ஏன் இப்படி ஒரு கரிசனம், தலைவர்கள் மீது ஏன் திடீரென்ற ஒரு கரிசனத்தை காட்டக்கூடிய ஒரு சூழல் ஏன் அவருக்கு உருவானது? நேற்று வந்து கோயம்புத்தூரில் நடந்த எடப்பாடி பழனிசாமி விவசாயிகள், அதாவது AthikkadavuAvinasiThittam வந்து அதனுடைய ஏற்பாட்டாளர்கள் ஒரு விழா வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த விழா பேனரில் எங்கேயுமே வந்து எம்ஜிஆர் அவருடைய புகைப்படமோ ஜெயலலிதா அவருடைய புகைப்படமோ இடம்பெறவில்லை அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் செங்கோட்டையன் திடீரென்று இப்படி ஒரு போர்க்கொடி தூக்கியிருக்கிறார். ஏன் இப்படி ஒரு சலசலப்பை அதிமுகக்குள்ள ஏன் இப்படி புதுசாக திடீரென ஏன் உருவாக்க வேண்டும் அப்படின்னு அதிமுக வட்டாரத்தில் சீனியர்கள் மத்தியிலே ஒரு பெரிய குழப்பம் இருக்கிறது. ஏன்னா இது வந்து பாஜகவினுடைய அசைன்மெண்ட்ல ஒரு முதன்மையான அசைன்மெண்ட்டாக இருக்குமோ? அதிமுக 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி வைப்பதற்குண்டான அமித்ஷானுடைய அந்த முதற்கட்ட ஆய்வு அப்படின்னு சொல்லக்கூடிய முதற்கட்ட ஒரு கட்டமைக்கக்கூடிய தேர்தல் வியூகங்கள் வகுக்கக்கூடிய ஒரு பணியில அமித்ஷானுடைய பிளான் தான் இது முதற்கட்டமாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. தொடர்ந்து இது குறித்தான விஷயங்கள் தொடர்ந்து இனி வரும் நாட்களில் அது வந்து ரொம்ப தெளிவாக தெரியும். எடப்பாடி பழனிசாமி அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர், அதிமுகவில் கூட்டணி வைப்பதற்கு எந்த கட்சியுமே இணக்கமாக செயல்பட முடியாத ஒரு கருத்து வெளியிட முடியாத ஒரு சூழல் இருக்கின்ற இந்த சூழலில் தமிழக வெற்றி கழகம் கூட அதிமுகவினுடைய கூட்டணி அப்படிங்கிற பேச்சுவார்த்தைகள்லாம் ஊடகங்களில் வர்ற செய்தி வந்து இது வந்து எந்த விதமான உண்மையும் கிடையாதுங்க. தலைமை வந்து நாங்கள் வந்து இது வரைக்கும் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை அதிமுகவுடன் இன்னும் நாங்கள் ஈடுபடவில்லை. அதிமுக பேச்சுவார்த்தைங்கிறது கூட்டணிங்கிறது வர செய்தி வந்து பொய்யுங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து அறிக்கையின் மூலியமா சொல்லிட்டாங்க. இப்படி இருக்கின்ற பட்சத்தில் செங்கோட்டையன் திடீரென்று இப்படி ஒரு போர்க்கொடி தூக்கி ஏன் இப்படி ஒரு சலசலப்பை அதிமுக வட்டாரத்தில் ஏன் ஏற்படுத்தணும்? செங்கோட்டையனுங்கிறவர் வந்து கட்சிக்கு ஒரு மூத்த தலைவர், ஒரு அனுபவம் வாய்ந்தவர். எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அவர்களுடைய வழிகாட்டுதல அவர்கள் ஆசி பெற்று கட்சிக்கு மிகப்பெரிய சீனியராக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்கள் திடீரென்று எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரணியிலே இருந்து செயல்படக்கூடிய ஒரு நிலையில ஏன் தற்போது செங்கோட்டையன் அவர்கள் உருவாகி இருக்கிறாங்க? இது ஒரு புறம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுகனுடைய ஒரு ஆலோசனை கொடுத்து தேர்தல் வியூகங்களை வகுத்து கொடுத்திருந்து கொண்டிருந்த பிரசாந்த் கிஷோர் அவர்கள் திடீரென்று இன்று மாலை வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களை சந்தித்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தேர்தல் வியூக வகுப்பாளராக ஒப்பந்தம் பண்ணப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து தற்போது பரபரப்பாக கொண்டிருக்கிறது. இப்ப என்ன நிலவரம் அப்படின்னு பார்க்கின்ற போது எடப்பாடி பழனிசாமி ஓரங்கட்டப்படுகிறாரா, தனித்து விடப்படுவாரா, அல்லது அதிமுக இருக்கக்கூடிய நீக்கியவர்கள், பிரிந்தவர்கள், சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி செல்லக்கூடிய ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, டிடிவி இவர்களெல்லாம் ஒன்றிணைந்தால்தான் அதிமுகவிற்கு மீண்டும் ஒரு பழையபடி ஒரு வலிமை ஏற்படும். ஏன்னா நம்ம கட்சி வந்து ஒரு மாபெரும் இயக்கம், பெரிய இயக்கம். இப்படி இருக்கின்ற பொழுது ஏன் மற்றவர்களுடைய சிபாரிசை எதிர்பார்க்க வேண்டும், மற்றவர்களுடைய கூட்டணியை நம்ம எதிர்பார்க்க வேண்டும், அவர்களுடைய கூட்டணி இருந்தால்தான் நாம் வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு அதிமுக தடுமாறி கொண்டிருக்கிறதா? அப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் பின்தங்கி இருக்கிறோமா அப்படிங்கிற கேள்வி அதிமுக தொண்டர்கள் மத்தியிலும் சரி சீனியர்கள் மத்தியிலும் இப்போ தொடர்ந்து எழுந்து கொண்டிருக்கிறது. இதை வந்து கையில் எடுத்திருக்கக்கூடிய பாஜக மேலிடம், குறிப்பாக அமித்ஷானுடைய பிளான் படி செங்கோட்டையன் அவர்கள் போர்க்கொடி தூக்கியிருக்கிறதும் பாஜகவுடைய அழுத்தத்தால் தான் இந்த நெருக்கடிகள் எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுக்கப்பட்டிருக்குமோ அப்படிங்கிற ஒரு உள் உணர்வோடு உள்நோக்கத்தோடு தான் இந்த விஷயத்தை நம்ம அணுக வேண்டி இருக்கக்கூடிய சூழலாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இருந்து இன்னும் என்னென்னவெல்லாம் எதிர்வினைகளை சந்திக்க போகிறார், எதிர்ப்புகளை சந்திக்க போகிறார். தேர்தலுக்கு முன்பாக நேற்று தான் வந்து செய்தியாளர் மத்தியில் சொன்னார், இன்னும் 4-5 மாதங்கள் போகட்டுங்க, கூட்டணி குறித்து பேசலாம் அப்படின்னு. அதற்கு முன்பாகவே விஜய் அவர்கள் கூட்டணி குறித்து எந்த விதமான பேச்சு நாங்கள் அதிமுகவுடன் தொடர்பு கொள்ளவில்லைங்க அப்படின்ற அறிக்கையும் தாவேக்காவிலிருந்து வந்துடுச்சு. இப்போ வந்து ஒரு செங்கோட்டையனுடைய பரபரப்பான இந்த செய்தியாளர் சந்திப்பினால எடப்பாடி பழனிசாமிக்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய நெருக்கடியினால் எடப்பாடி பழனிசாமி ஓரங்கட்டப்படுகிறாரா, இல்லை அதிமுகவை ஒன்றிணைந்த அதிமுக உருவாவதற்கு பாஜக மேலிடம் குறிப்பாக அமித்ஷா போடக்கூடிய பிளான் அப்படிங்கிறது ஒரு பார்வை இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி 2026 தேர்தலுக்கு முன்பாக அதிமுக ஒன்றிணைந்த அதிமுக உருவாவதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கும். அப்படி செய்தால் மட்டும்தான் கூட்டணி பலம் அப்படிங்கிறது நிரூபிக்கப்படும். ஒருவேளை தவெக வந்து தனித்து நிற்கக்கூடிய வாய்ப்புகளை தான் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு தான் அங்கே ஒரு ஜான் ஆரோக்கியசாமியிலிருந்து ஆதவ அர்ஜுனாலிருந்து தற்போது பிரசாந்த் கிஷோர்லேருந்து அந்த டீம் வந்து கட்சிக்கு பலம் சேர்க்கிற வகையில் அந்த டீம் வந்து பெருசாக பில்ட் பண்ணுறாங்க. இந்த பில்ட் பண்ணக்கூடிய இந்த சூழலில் அதிமுகனுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஓரங்கட்டப்பட்டு அதிமுகவை தனித்து விடப்படக்கூடிய ஒரு சூழல், கூட்டணிக்கு யாரும் இல்லைங்கிற ஒரு தனிமையில் இருக்கின்ற போது அட போங்கப்பா எனக்கு பாஜக இருக்குதுப்பா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஆட்டோமேட்டிக்காக வந்து பாஜக கூட்டணியில் இணைவதற்கு வாய்ப்பாகத்தான், இந்த வாய்ப்பை உருவாக்குவதற்காகத்தான் செங்கோட்டையின் மூலியமாக ஒரு அழுத்தத்தை கொடுக்குதோ பாஜக அப்படிங்கிற ஒரு கேள்வியும் ஒரு சந்தேகமும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி கடைசி நேரத்தில் பாஜகவின் கூட்டணிக்கு இறங்குவதற்கும் இணக்கமாவதற்கும் முன்னிணைப்பதற்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறதாக தான் நாம் பார்க்க முடிகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.